வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காளான் பிரியாணி செய்யலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி பட்டை, பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டுக்கலாம். அடுத்து வந்து மல்லி, புதினா மல்லி அரைச்சி போட்டுக்கிறேன். வெங்காயத்தையும் அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். இது போல் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். வெங்காயம் தக்காளின்னு எதையுமே தூக்கி போட மாட்டாங்க. சுவையாக இருக்கும். இதே போல் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விடுங்க. தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அரைச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலா போட்டுக்கோங்க, உங்களுக்கு தேவையான அளவு. வரமிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா கிண்டி விடுங்க. லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரணும். தயிர் ஊற்றிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் காளானை சேர்த்துக்கலாங்க. நல்லா கிளறி விடுங்க. லைட்டாக வதங்கட்டும். வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். தண்ணி சேர்த்துக்கலாம், தேவையான அளவு தண்ணி. உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ அரிசியை சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வரும். லைட்டாக கிண்டி, ரொம்ப குழச்சி இது பண்ணிடாதீங்க. லைட்டாக 4 கிளறு கிளறிட்டு குக்கர் மூடியை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு விசில் விட்டு எடுத்தாச்சு. காளான் பிரியாணி ரெடி. பாருங்கள், அடி பிடிக்காமல் நல்லா பொல பொலன்னு வந்திருக்கு. நான் எப்போவும் ஒரு விசில் தாங்க விடுவேன் எங்கள் குக்கரில். உங்களுக்கு நீங்கள் உங்கள் குக்கரில் எத்தனை விசில் விடுவீங்களோ விட்டு எடுத்துக்கோங்க. சுவையான காளான் பிரியாணி தயாருங்க. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.